பார்த்திடும் கடலும் வலய வழியும் வீரர்களே, உங்களுக்கானது வீரர்களே. ஒரு பாடலை எழுதிடும் இரவு தெரியும் வானம் முழுதும் கைகளில் வந்து சேரும் மாவீரர்கள் உறங்கும் கல்லறை.
தமிழ் தேசத்தின் விடுவிற்காய் தமிழீழக் கனவுடன் தம்மை ஆகுதியாக்கிய வீர மறவர்களை நினைந்துருகும் நேரம் இது. சிங்கள பௌத்த பேரினவாதத்தின் கோரமுகத்துள் சிக்குண்டு சின்னா பின்னமாகிப் போன தமிழினம் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காய் எல்லைகள் காத்த காவல் தெய்வங்கள் மாவீரர்கள். நிலமிழந்த வேளை, மொழி பறித்த வேளை, எம்மின பெண்களும் குழந்தைகளும் நிம்மதி இழந்த வேளை, மாற்றான் கால்பட்டு எம்மினம் அழிவடைந்த வேளை, இனமானமே பெரிதென்று தம்மை ஆகுதியாக்கிய எம்குல சாமிகள் இவர்கள். ஒரு தேசிய இனம் தனக்கான எல்லாவித உரிமைகளுடன் கூடிய ஒரு தாயகத்தை அடைய வேண்டும் என்பதற்காய் கொள்கை இலக்கான மண்ணின் விடுதலையை அடைய தலைவன் வழிநின்ற வரலாறு படைத்தவர்கள் நம் மாவீரர்கள். தமிழ் தாயகத்தை காண விதையாய் விழுந்தவர்கள் மாவீரர்கள். இவர்கள் புதைக்கப்படவில்லை. வாழ்வோடு கூடிய பாதுகாப்பான வாழ்வு என தலைவன் காட்டிய வழியில் விடுதலை பயிர்களாய் விதைக்கப்பட்டவர்கள். தமிழ் தேசம் கருகி
பாடுதற்கு இந்த ஜென்மம் போதவில்லை, கல்லறையில் போடுதற்கு கொடிமலர் பூக்கவில்லை, கொடிமலர் பூக்கவில்லை. கல்லறை மேனியன் கண் திறப்பார்களே, காத்தில் வந்து கை தொழுவார்களே மேரியிலே. கோயில் மணி ஓசையிட தேகம் மெல்ல உயிர் பெறும். காற்றெழுந்து வீசிடவே கண்ணெதிரே வந்தெழும் அனுபவம் யாரும் வெளியில் நின்று அறிய நாளிலே அவர் கண்டிரந்திருந்த புன்னகைக்கு வந்து கைதொழுவார்களே நேரிலே. அல்லவதை பாடுதற்கு இந்த ஜென்மம்.
அன்பார்ந்த தமிழ் தேசத்து உறவுகளே, வீதியோரத்தில் நிற்கின்ற எங்கள் தமிழ் சொந்தங்கள் மாவீரர்களுடைய விளக்குகளை ஏற்றுவதற்காக இங்கே பின்பக்க இடத்திலே விளக்குகள் தாராளமாக இருக்கின்றன. தயவு செய்து நீங்கள் எங்களுடைய மாவீர செல்வங்களுக்கான மரியாதைகளை துயிலுமில்லத்திற்கு முன்புறமாக ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த நினைவு தடத்திலே வந்து அஞ்சலி செலுத்த உள்ளே வந்து மரியாதை செலுத்துமாறு அன்புரிமையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். கார்த்திகை பூக்களின் காலடி தொழுது கட்டுடைத்து விதைத்த குழிகளில் கனத்த நினைவுகளோடு மண்ணிடை செல்லும் நீர்த்துளிகளில் கார்த்திகை திங்கள் கண்மலர்கின்றன. மேனி தடவி போகும் வெண்பனி காற்று இன்னும் சூடுதணிய மறுக்கிறது. மேனி தடவி போகும் வெண்பனி காற்று தாவியழும் சிறுத்தையின் சினமாய் உருமி எழுகிறது. புதைந்து கிடக்கும் புனிதர்களின் கனவுகளை காதலித்து நீதியை
அழியாத மாவீரர் கல்லறை கல்லறை அல்ல, உயிர் உள்ளவர். இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார இல்லை, அவர் இளவேனில் நாளில் உதிர்ந்தார். தலை தந்து தமிழீழ மண் வாழ விலை தந்து மாவீரராய் நிமிர்ந்தார். இலையுதிர் காலத்தில் உதிர்ந்தார இல்லை, அவர் இளவேனில் நாளில் உதிர்ந்தார். தலை தந்து தமிழீழ மண் வாழ விலை தந்து மாவீரரை அல்ல, உயிர் உள்ளவர் பாசறை. மாற்றார் சிதைத்தாலும் மாவீரர் வீரர் படம் இருக்கும். தமிழீழ மாமண்ணில் என்றென்றும் புலி வீரர் நடந்த கால் தடம் இருக்கும். கண்ணி தெரியும் வானம் முழுதும் கைகள் வந்து சேரும் மாவீரர்கள் உறங்கும் கல்லறை மீது விடுதலை மலரும்.
பாசத்துக்குரிய தமிழ் உறவுகளே, வெளியில் நிற்கின்ற தமிழ் தேசத்தினுடைய சொந்தங்கள் சுற்றியுள்ள நெகிழிகளை அகற்றி மாவீரர் செல்வங்களின் நினைவாய் ஒளியேற்ற தயாராகுங்கள். நேரம் 6:01. 6:05 மணிக்கு மணியொலி எழுப்பப்படும். 6:06 மணிக்கு அகவணக்கம். 6:07 மணிக்கு பிரதான சுடர் ஏற்றப்பட அதனைத் தொடர்ந்து சம நேரத்தில் ஏனைய சுடர்களும் ஏற்றப்படும். பிரதான சுடரினை மாவீரர்களான கூத்தரசன் மற்றும் அமுதினியன் ஆகியோரின் தாயாரான பாலசுப்பிரமணியம் நகுலேஸ்வரி அம்மையார் அவர்கள் ஏற்றி வைப்பார்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி உண்மை உருவாக்கும் தலைவன் வரலாறு மீதிலும் உறுதி. விழிமூடி இங்கே துயில்கின்ற வேங்கை வீரர்கள் மீதிலும் உறுதி. இழிவாக வாழும் தமிழீழப் பூவில் இனிமேலும் உறுதி. தாயகக் கனவுடன் சாவினை தழுவிய சந்தனப் பேழைகளே, தாயகக் கனவுடன் சாவினை தழுவிய சந்தனப் பேழைகளே, இங்கு கூவிடும் எங்களின் குரல் மொழி கேட்குதா ஒளியினுள் வாழ்பவரே. இங்கு கூவிடும் எங்களின் குரல் மொழி கேட்குதா ஒளியினுள் வாழ்பவரே. தாயகக் கனவுடன் சாவினை தழுவிய சந்தனப் பேழைகளே, உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். அன்று சங்கரம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். அன்று சங்கரம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள்.
எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். தாயகக் கனவுடன் வல்லமை தாருமன்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். வல்லமை தாருமன்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம். வல்லமை தாருமன்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். சாவரும் போதிலும் தணலிடை வேகிலும் சந்ததி தூங்காது. சாவரும் போதிலும் தணலிடை வேகிலும் சந்ததி தூங்காது. எங்கள் தாயகம் வரும் வரை தாவிடும் புலிகளின் தாகங்கள் தீராது. எங்கள் தாயகம் வரும் வரை தாவிடும் புலிகளின் தாகங்கள் தீராது. எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே உறங்குங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். தாயக கனவுடன் சாவினை தழுவிய சங்கட பிழைகளே. உயிர் விடும் வேளையில் உங்களின் வாயது உரைத்தது தமிழீழம். உயிர் விடும் வேளையில் உங்களின் வாயது உரைத்தது தமிழீழம். அதை நிலை நிலையாகவே இன்றினி விரைவினில் நிச்சயம் எடுத்தாழ்வோம். அதை நிலை நிலையாகவே இன்றினி விரைவினில் நிச்சயம் எடுத்தாழ்வோம். உயிர் விடும் வேளையில் உங்களின் வாயது உரைத்தது தமிழீழம். தலைவனின் பாதையில் தமிழினம் உயிர் பெறும் தனியரசென்றிடுவோம். தலைவனின் பாதையில் தமிழினம் உயிர் பெறும் தனியரசென்றிடுவோம். எந்த நிலை வரும் போதிலும் நிமிருவோம், உங்களின் நினைவுடன் வென்றிடுவோம். எந்த நிலை வரும் போதிலும் நிமிருவோம், உங்களின் நினைவுடன் வென்றிடுவோம். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்கள் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். ஒரு தரம் உங்கள் திருமுகம் காட்டியே மறுபடி சுமங்கள்.
தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, இங்கு கூவிடும் உங்களின் குரல் மொழி கேட்குதா ஒளியினுள் வாழ்பவரே. தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே.